எங்கள் அம்மா கிட்ட கொள்ளு பருப்புக்கு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வணக்கிட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். வெங்காயம் பொடி சின்ன வெங்காயம் தொளிச்சு அதை அரிஞ்சு குழம்பு வைக்க லேட்டாகும். மொளை வெங்காயம்னா ஒரு செகண்டில் அரிஞ்சு ஒரு செகண்டில் தாளிச்சு விட்டு எடுத்து பருப்பு எடுத்து கொட்டி கடைஞ்சி வச்சிடலாம். ருசியாக வேணுமா எங்கள் அம்மாவுக்கு? வாய் எப்படி பேசுதுன்னு பாருங்கள். நீங்களே பாருங்கள் மக்களே, நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏம்மா என்ன வேணும் உனக்கு? கொள்ளு பருப்பு எப்படி செய்யணும்?
கொள்ளு பருப்பு சின்ன வெங்காயம் போ போட்டு கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு நல்லா தாளிச்சு விட்டு.
ஆ ஆ கொள்ளு பருப்பு சொல்லு சொல்லு இப்போ சொல்லு.
என்ன சொல்ல சொல்கிற? கொள்ளு பருப்பு சின்ன வெங்காயம் பச்சை வெங்காயம் போட்டு ஆட்டினா சூப்பராக இருக்கும்.
சரி, பெரிய வெங்காயம் போட்டு தாளிச்சிடலாமா?
அதான் உனக்கு முடையா இருந்தால் அரைஞ்சி வீசிட்டு போகிறவ நீ.
எனக்கு முடையா இருந்தால் அரிஞ்சு வீசிட்டு போகிறேன் நான்.
ம் ம் அது எப்படி எப்படியா எப்படியோ தின்னா சரி உனக்கு.
உனக்கு ருசியாகவே வாய் திங்கும், நான் எங்கே பாருது? எப்படியோ தின்னா சரி இல்லையா? பெரிய வெங்காயம் போட்டால் உனக்கு ஒரு நாக்கு விட்டு வெளியில் வந்துடுதா? வாய் விட்டு வெளியே துப்பிடுறியா நீ?
சரி, பெரிய வெங்காயம் போட்டால் ஒன்று, சின்ன வெங்காயம் போட்டால் உனக்கு என்ன?
சின்ன வெங்காயம் உங்கள் அப்பனை உங்கள் அம்மாவை தொளிச்சு கொடுப்பாங்க, மயங்காத்தாவும் முத்துராஜனும் தொளிச்சு கொடுப்பாங்க.
உனக்கு என்ன வேலை?
உனக்கு என்ன வேலை? உட்காந்து தொளி. உனக்கு தானே ருசியாக வேணும், உட்காந்து தொளி, தொளிச்சு கொடு, தொளிச்சு கொடு, நான் செஞ்சு தரேன்.
கத்தி கத்தி கொண்டா. சரி கத்திட்டு வா.
அப்படி கேட்குதா? சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு ருசியாக கேட்குதா?
ம் இருக்கிறத சோறு தின்னு சாகிறதுக்கு.
இருக்கிறது சோதுண்டு சாகருக்கா?
ம் அப்புறம் என்னத்தை அனுபவிக்க போகிறோம்?
என்ன அனுபவிக்க போகிறீங்களா?
ம் சோத்தை தவிர மனுஷனுக்கு என்ன வேணும் வயசான காலத்தில்?
சோத்தை தவிர்த்து மனுஷனுக்கு ஒன்றுமே வேண்டாமா?
சோறு தான் வாய்க்கு ருசியாக வேணும் அது.
அது ருசியாக வேணும், ருசி குறையக்கூடாது.
ஆமாம், அது இறங்காது தொண்டையில்.
குச்சி ஒன்று வச்சு பக்கத்தில் வச்சு தண்ணி ஒன்று வச்சு குத்திக்கலாமா?
ஒம்மட்டி விட்டுரு, எனக்கு வாந்தி வந்துடும்.
ஒமட்டினா பரவாயில்ல, குச்சி ஒன்று வச்சு தண்ணி பக்கத்தில் வச்சுக்கலாம். மேலே வந்தால் உள்ளே குத்தி விட்டு தண்ணி ஊற்றிடலாம்.
அதை நீ வச்சு குத்திக்கோ போ.
ஆ
எனக்கு சேர நீ எடுத்துட்டு வா, கத்திட்டு
என்னத்தை கத்தி எடுத்துட்டு வா.
வெங்காயம் தொளிக்கு
பெரிய வெங்காயம் அரிஞ்சு வரணும்னு என்ன சொன்ன?
அரிஞ்சு அரிஞ்சு வீசிட்டு வே வேலை வேலை முடிஞ்சால் சரி.
என்ன வேலை முடிஞ்சு? சரி, நீ நல்லா தானே திங்கிற, அப்புறம் என்ன தலையெழுத்தா?
என்ன பண்ணுறது?
அப்போது நான் சோறாக்கி போகிறேன், உனக்கு தலையெழுத்து.
ருசியாக வச்சு கொடுக்கலாம்.
ஆஹா, ருசியை வச்சு கொடுக்கணுமா? ருசியை வச்சு கொடுத்தா நீ என்ன எனக்கு அவார்டா தர? என்னைக்காவது திங்கிறியே, வலிச்சு வலிச்சு திங்கிறியே, என்னைக்காச்சும் கார்த்தியான்னு கூப்பிட்டு சாமி குழம்பு நல்லா வச்சுக்கிற, பருப்பு நல்லா வச்சுக்கிற, சாம்பார் நல்லா வச்சுக்கிறேன், இன்னைக்கு நீ சூப்பராக வச்சுருக்கேன்னு என்னைக்காவது ஒரு நாளைக்கே சொல்கிறியா நீ?
அன்னைக்கு தான் சொன்னேன்.
சோறு போடு சோறு போடு அப்படின்னு வாங்கி வாங்கி திங்கிறீல்ல, சோறு போடு சோறு போடுன்னு திங்கிறீல்ல. ஒரு நாளாச்சு குழம்பு நல்லா வச்சுருக்கேன், ரசம் நல்லா வச்சுருக்கேன், சாம்பார் நல்லா வச்சுருக்கேன்னு வாங்கி தின்றுருக்கேன் நீ, சொல்லியிருக்கேன் நீ. திங்கிறது மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா வாங்கி வாங்கி திம்ப, கூட இன்னும் கொஞ்சம் கூட இன்னும் கொஞ்சம் போடுன்னு திம்ப.
நல்லா இல்லையா நீ தின்னு.
நான் திங்கணும். ஓ, உங்கள் அப்பா உன்னை அத்தனை வேக்கணும் இருக்கு, எங்கள் அப்பா யாசகமாக பார்த்துருக்குதா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. அதில் ஒன்றும் எங்கள் அப்பா வேக்கையான பத்திருக்குது.
எகத்தாளத்துக்கு பார்த்துருக்குதா உங்கள் அப்பா? ஓ, உங்கள் அப்பா வேக்கானு நாங்கள் வந்து அத்தை வானத்துக்கு பிறந்துக்கிறோம், அப்படி தானே? உனக்கு கொழுப்பு தானே உனக்கு? உனக்கு கோ சோறை செய்யாம விட்டுட்டா நீயே போய் செஞ்சு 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 சாப்பிடுன்னு சொல்லிட்டா?
எங்கள் அப்பா அறிவோட பெத்தங்காட்டி இந்த அளவுக்கு இருக்கிறேன் நான்.
அறிவு எத்தனை எந்த ஊருக்கு எத்தனை வச்சிருக்க அறிவு?
எது எப்படி செய்யணும், எப்படி வச்சுக்கணும், எந்த பொருள் எப்படி வச்சுக்கணும், எப்படி துணிமணி எப்படி வச்சுக்கணும், வீடு வாசல் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விவரமாக இருக்கணும்.
உனக்கு அறிவு நிறைய இருக்குன்னு சொன்னீல்ல, எந்த பொருள்? சரி ஓகே, நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளு. உங்கள் அப்பா உன்னை அறிவோட பெற்றிருக்குன்னு சொன்னீங்க, எத்தனை கிலோ அறிவு இருக்கு உனக்கு?
வீடு வாசல் எப்படி வச்சுக்கணும்,
நான் கேட்டது நீ ராங்காக பதில் சொல்கிற, ராங்கான ஆன்சர் சரியா? நான் அறிவு நிறையா இருக்குன்னு சொன்னியே, எத்தனை இருக்குங்க உனக்கு அறிவு?
அறிவோட பெத்தங்காட்டி தான் இந்த அளவுக்காவது இருக்கிறேன்.
இல்லைனா
இல்லைன்னா ரோ இப்படி தான் உட்காந்துருக்குவேன் ரோட்டில் பிச்சை கட்டு அம்மா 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 அப்படின்னு கொண்டு வந்து போகிற கடை கொஞ்சம் சோறே திங்கல பட்னியாக கிடக்கிற ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்கணும்.
எப்படி ஆ பிச்சை எடுக்கிறியா?
அந்த நிலைமைக்கு வந்திருக்கணும். இந்த உடம்பு சரியில்லாமல் போய் இத்தனை வருஷத்தில்
ஆ சரி, நீ அதெல்லாம் அந்த கான்செப்ட் மாற்றாத, டாபிக் மாற்றாத. நீ வந்து அறிவோடு பெற்றிருக்கேன்னு சொன்னல, எத்தனை கிலோ அறிவு இருக்கு உனக்கு?
கிலோ கணக்கிலெல்லாம் வைக்க முடியாதது, இயற்கையாக வரணும்.
ஆ
ஆண்டவன் அந்த அளவுக்கு அறிவு கொடுத்துருக்கணும்.
சரி, எத்தனை கிலோ அறிவு இருக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து செட்டியார் கடையில் அடகு வச்சுட்டு வந்துடுறேன்.
அறிவில்லா ஜென்மத்துட்டு போய் எத்தனை கிலோன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா?
அறிவு யாருக்கு இல்லை? அப்போ அப்போ உனக்கு அறிவு இருக்குது, உன் வயிற்றுல பிறந்த எனக்கு அறிவு இல்லையா?
இருக்கிற மாதிரி இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்க மாட்டேன்.
இருக்கிற மாதிரி வந்து கேள்வி. நீ தானே சொன்ன எனக்கு அறிவு நிறைய இருக்குன்னு சொன்னீங்களா, அது எத்தனை கிலோ இருக்குன்னு நான் கேட்டேன். நீ தானே சொன்ன.
எழுதி வைக்க சொல்லட்டுமா என்னென்னு எப்படின்னு எழுதி வைக்க சொல்கிறேன்.
எது எழுது என்ன நிரூபிக்கிறியா?
எழுதி வைக்கும்போது சொல்கிறேன் என்ன நான்.
எழுதி வைக்கிறியா?
ம்
என்ன எழுதி வைக்கிற அது சொல்லு, என்னென்னு எழுதி வைக்கிற சொல்லு.
எப்படி பொழைக்கணும், எப்படி இருக்கணும், ஒரு குடிகாரனை கட்டி அவங்க கூட எப்படி இருக்கணும், எப்படி பொம்பளையை மிச்சம் பண்ணி குடும்பத்தை காப்பாற்றணும், நல்லவனே இல்லைனாலும் ரெண்டு காசு சேர்த்தி புள்ள குட்டியை காப்பாற்றி அதுகளுக்கு என்ன வேணும் செஞ்சு நாலு காசு சேர்த்தி மதிப்பாக நாலு பேருக்கு மேலே பொழைக்கணும்.
ம் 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 ம்
சும்மா பொழைச்சா பத்தாது.
ஓ ஓ சும்மா பழச்சா பத்தாதா?
போதுமா? என்னமோ சா சா சோறு திங்கிறா இருக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது.
ம் ஆ
நாலு பேருக்கு முன்னால் தில்லா இருந்து பழகணும்.
நீ தில்லா இருந்தியா?
கண்டிப்பாக இருந்து காமிச்சுக்கிறேன்.
நீ தில்லா இருந்தியா? இருந்து காமிச்சிருக்கிறியா?
எல்லாரும் பாராட்டுவாங்க.
எத்தனை பேர்த்துக்கு காமிச்சிருக்கிற?
ஒரு பொம்பளை இந்த அளவுக்கு சம்பாரிச்சு இந்த அளவுக்கு இருக்காங்க பாராட்டணும்னு சொல்லுவாங்க. என்னைய
அப்படியா? அது நீ நீ தன்னைத்தானே பெருமைப்பத்திக்கிறதா?
சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை உன்னை சொல்கிறாங்க தற்பெருமை இல்லை, என்னை அப்படித்தான் சொல்லுவாங்க.
இது தற்பெருமை தானே அது நீ பேசுறது? என்னன்னு?
பரவாயில்ல அந்த அளவுக்கு உடம்பு முடியாமல் இருந்து சம்பாரிச்சு இந்த அளவுக்கு வச்சிருக்காங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ அப்படியா? உனக்கு நீ ஏன் த தற்பெருமை?
ம் என்னை பற்றி உனக்கு எது சொன்னாலும் தற்பெருமை, அதுவா இதுவா, அது உண்மையை மட்டும் நீ ஒத்துக்கவே மாட்ட, எந்த ஜென்மத்திலையும் ஒத்துக்க மாட்டேன்.
ம் ம் எந்த ஜென்மத்திலும் ஒத்துக்க மாட்டேனா?
ம் அம்மா ஆகாவளி கட்டி நம்மளை இந்த அளவுக்கு அம்மா கொண்டு வந்துச்சு சேர்த்து வச்சிருக்கு, அம்மாவுக்கு பின்னாடி நமக்கு இருக்குது சாப்பாட்டு காய்ச்சி அப்படிங்கிற நினப்பே உனக்கு இருக்கிறது இல்லை.
ம் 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 நினப்பே இருக்கிறதில்ல. உனக்கு மட்டும்தான் அறிவு, உங்கள் அம்மா அறிவு.
அப்புறம் என்னங்கிற, என்னத்தை சம்பாரிச்சேன், என்னத்தை சோறாக்குனேன், எனக்கு சோறாக்கல, எனக்கு சோறாக்கல,
ம் ம் இப்போ நான் ஆக்கி போகிற சோத்தை நீ திங்கிற, நீ ஆக்கி எனக்கு போடுறியா?
நீ எனக்கு முடியல
ஆக்கி கொடுத்தாலும் நல்லா இல்லைன்னு நொட்ட சொல்கிறீல்ல நீயே.
ஆக்கி நீ நல்லா கொடுத்தீங்கன்னா ஏன் சொல்கிறேன்?
ஓ தைரியமாக அப்போ திங்க பிடிக்காத சோத்தை தின்னுட்டு இருக்க. கால் நீட்டி வரும்போது பீப்பா மாதிரி இருந்தேன், இப்போ வந்து ட்ரம்மு மாதிரி ஆகிட்டேன். வரும்போது ஒல்லியாக ஓம் குச்சியாட்டு வந்தேன், ஆஸ்பத்திரி போயிட்டு கண்ணெல்லாம் ஓன அங்கிள் பிடுங்கின மாதிரி இருந்து இப்போ பாரு, இப்போ என்ன தூண் மாதிரி ஆகிட்ட, பீம் மாதிரி.
ம்
தின்னுபிட்டு தின்னுபிட்டு இல்லை இல்லைன்னு சொல்கிற.
ஆமாம் ஆமாம்.
ஆ
இல்லைன்னா ஓம குச்சியாட்டு இருப்பேன் நான்.
ஆமாம், ஆஸ்பத்திரி போய் எப்படி இந்த மறுபடியும் முப்பது கிலோ ஏறிச்சு பாரு. இப்போ நூறு கிலோ இருப்ப நீ. வரும்போது எழுபது கிலோ தான் இருந்த நீ, இப்போ முப்பது கிலோ வச்சாயிட்ட மூணு மாசத்துல. அறிவு இருக்குதாம்மா அறிவு. உன்ற அறிவு கொண்டா செட்டியார் கடை கொண்டு அடமானம் வச்சு ஏதாச்சும் கா புளி கொடுக்கலான்னு பார்க்குறேன் செட்டியார் கடையில். பழமொழி சொல்லுவாங்கள்ல, இந்த அறிவு நிறையா இருக்குது, கொண்டு செட்டியார் கடை கொண்டு அடகு வச்சு ஏதாச்சும் சாமான் வாங்கிட்டு வா, வீட்டு சாமான செலவுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் சொல்கிறேன். மூஞ்ச பாரு, அறிவு இருக்கிற மூஞ்ச. இன்னும் மறைக்கிற கண்ணை மூடி நோண்டி போடுவ.
அடுத்தவங்க இது பண்ணால் அவங்கள பார்த்து பாராட்ட தெரியுது. அம்மா ஆனால்
லெஃப்டில் விட்டா லெஃப்டில் விட்டா ரயில் தூக்கி தெரிஞ்சுக்க, ரைட்டில் தூக்கி குச்சி எடுத்து எப்படி சாத்துவ?
குச்சி எடுத்து குண்டி குண்டியை சாத்தி விட்டுரு ஓடிடு.
லெஃப்டில் விட்டா லைட்டில் திரும்பிக்கும் பார்த்துக்க.
வரு வரு.
ஆ வருவார். உனக்கு அப்படி குழம்பு ருசியாக கேட்குது, காலை அகட்டி வச்சு கொண்டு வெங்காயம் தொலைக்க அப்படி கேட்குதா உனக்கு ருசியா?
ஏ சாப்பிட்டு உயிரோடு இருக்கிற வரைக்கும் சாப்பிட தான் இருக்கிறோம். எதுக்கு சும்மா?
உயிரோட இருக்க வரைக்கும் சாப்பிட்றது இருக்கிறோமா?
ஆமாம், பின்னேதான்
ஓ, உயிர் வாழ்கிறக்கோசரம் சாப்பிட்றது இல்லை நீங்கள்.
உயிரோடு இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டு நல்லா நிம்மதியாக இருக்கணும்.
நல்லா நிம்மதியாக இருக்கணும். சாப்பிட்டதான் நிம்மதி.
ஆமாம், பின்ன எதுக்கு இருக்கிறோம்?
சாப்பிடல நிம்மதி போயிடுச்சு.
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டே இருக்க வரைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கணும்.
ஓ, நீ சாப்பிட்டாதான் உனக்கு நிம்மதி,
பின்ன எதுக்கு இருக்கிறோம்?
சாப்பிடணும் உனக்கு நிம்மதி இல்லை.
பசியாக கிடந்தா எல்லாம் நிம்மதி இருக்குமா?
ஆறரை மணி ஆனால் உடுக்க டிங்கி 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 இந்த வாக்கரை எடுத்துகிட்டு ஓடிடுற. நாடகம் பார்க்க ராமாயணம், உன்னோட உன்னோட ராமாயணம் பெரிய ராமாயணம், உனக்கு ராமாயணம் ஒரு கேடு. ஓடிடுற. பார்த்து முடிச்சுட்டு டிவி போய் ஆஃப் பண்ண, ஏ ஆஃப் பண்ணாத, ஏன் ஆஃப் பண்ணாத, என்னமோ நாடகத்தில் நீ நடிக்கிற மாதிரி இல்லை ராமாயணத்தில் வர மாதிரி நீ நடந்துக்கிறியா?
என்ன நடக்கல?
ம் சரி, சகுனியா நீ ராமாயணத்தில் வர சகுனி ஊற்றி இருப்பாளே கூனி.
சரி போ, உன்ற மூஞ்சி பாரு முதல்ல போய்.
மூஞ்ச பாரு, உன் மூஞ்ச பாரு, ஜூம் பண்ணி காமிக்கலாமா?
என் மூஞ்சிக்கு வயசாயிடுச்சு, இன்னும் இருபது வருஷம் கழிச்சு உன் மூஞ்சி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியல.
ஐயோ, என் மூஞ்சி யாரும் பார்க்க வேண்டாம், உன் மூஞ்சி பார்ப்போமா?
என் மூஞ்சி நீ பார்க்க வேண்டாம் போ.
என்ன பண்ணுற நீ? சின்ன வெங்காயம் தொளிக்கிறியா? அப்படி கேட்குது இந்த வாய்க்கு, அப்படி கேட்குது இந்த வாய்க்கு ருசியம்.
கம்முனு பா.
ம்
செல்லு விழுந்துரு, கம்முனு போயிரு.
செல்லு விழுந்துட்டு கம்முன்னு போயிடுறதா? முகரை பாரு. ஏண்டா டேய், வந்து ஒரு அடி அடிடா.
தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்காத போ.
மூஞ்ச பாரு, உன் மூஞ்ச பாரு.
உன் மூஞ்சியை போய் பாரு போ.
ஓயிரு சாப்பிட்ற உயிரோடு இருக்கிறது சாப்பிட்றதானமாமா, சாப்பிட்டா நிம்மதியாமா.
ஏய் ஆ பின்ன எதுக்கு மயிர் கொடுக்க கேட்குறாங்க?
மயிரெல்லாம் நீ பிடுங்க வேண்டாம், அதே தானாக கொட்டி போயிரு. நீ எது கஷ்டப்பட்டு பிடுங்கிட்டு வேணா சொல்லு. பிளேடு ஒரு ரூபா பிளேடு வாங்கி மொட்டை அடிச்சுட்ற. அடிச்சுட்டுட்டா
கம்முன்னு போன்னு சொல்லிட்டேன்.
கம்முன்னு போக முடியாட்டி என்ன பண்ணுவ?
சரி போய் தப்பிடுவ போயிரு.
செவனி பார்த்து அப்பு எங்க அடி அடி பார்க்கலாம். கையை என்ன வேகமாக திரும்ப, முதுகு பின்னாடி கை போகுது, என்ன வேகமாக அடிக்க திரும்புற. அடிச்சுன்னா உனக்கு சோறு ஒரு வாரத்துக்கு கிடையாது. மூஞ்ச முவர கட்டையும் பாரு.
நீ ஆகவே மரமடாத ஆக்கி கொடுக்கு.
ஐயோ, அந்த பருப்பு டெய்லி பருப்பு கடை சொல்கிற.
பருப்பில் குழம்பெல்லாம் நல்லா தான் வைக்கிது.
அப்படியே உன் மருமகன் ஆக்க சொல்லுவியா?
ம்
நாளைலேருந்து மருமகன் ஆக்கி போட சொல்கிற. எங்காவது என்கிட்ட சோறு கொடு, காப்பி கொடு, லைன் டேஸ் கொடு.
அப்படின்னு ஆக்கலின்னா மறு பேரன் இருக்கிற சோறு தானே இரநூறுவா கொடுத்து வாங்கி தட்டு போகிறேன்.
ஓ பேர், ஓ பே மருமாவே இல்லாட்டி பேர இந்த திங்கும் போது கொள்ளு பருப்பு கேட்பே இல்லை.
ம்
மண்ணாங்கட்டி கூட உனக்கு கொள்ளு பருப்பு படம் தர மாட்டேன் போ.
மருமனுக்கே ஃபோன் பண்ணி வாங்கி தர சொல்லு போ. மூஞ்சி மோவர் கட்டையும் பாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட சாப்பிட்ட ஒரு ஒரு விசுவாசம் கூட இல்லாமல் மருமகங்கிட்ட சோறாக்கி தர சொல்லுவேன், பையன்கிட்ட பேரங்கிட்ட என் பையன்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிடுவேன்னு சொல்லுது. இதுக்கு நான் எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து சொன்னேன். நேற்று சாயங்காலம் கூட லைன் டேஸ் குடிக்கும்போது பஜ்ஜி சுட்டு கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ்.
மருமகன் என்ன சொல்லுது தெரியுமா?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க பஜ்ஜி பஜ்ஜி சுட்டு வடைச்சட்டி கூட இன்னும் இருக்குது பாருங்க. ஆ இப்படி வித விதமாக செஞ்சு சாப்பிட்டு போட்டு என்ன
ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால
மருமக என்ன சொல்லுச்சு?
நல்லா இருந்தா இன்னும் எத்தனையோ சொத்து சேர்த்தி இருக்கு, உடம்பு சரியில்லாம போச்சுன்னு சொல்லுச்சு.
நல்லா இருந்தா
இன்னும் எத்தனையோ சொத்து சேர்த்தி இருக்கு, முடியாம போச்சுன்னு சொல்லுச்சு.
ஆஹா
உனக்கு அந்த அறிவு இருக்குதா?
உனக்கு அந்த அறிவு இருக்குதா?
உனக்கு நான் சம்பாரிச்சதும் தெரியல, நான் உடம்பு சரியில்லாதும் தெரியல, உனக்கு எதுவுமே தெரியல.
ம் தெரியல.
குறை சொல்றதுக்கு மட்டும் தெரியும்.
உன் மருமகன் நல்லவன், நான் கெட்டவனா?
சொல்லுதில்ல, அதாவது நல்லா சம்பாரிச்சிருக்கு, இன்னுமே உடம்பு நல்லா இருந்தா அப்படின்னு சொல்லுது.
ஐயோ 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 ஐயோ. ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, இதேன்னு சொல்கிறேன் மகராசான்னு நினைச்சேன் நான்.
அடடடடடடடா. உன் மருமகன் மகராசன் தான். அன்னாடு போடுறவங்க உனக்கு கண்டாரோலி, ஒரு நாளைக்கு போடுறவங்க உனக்கு ம மகராசர்.
நீ தான் குறை சொல்லிட்டு இருக்கிற. குறை
பழமொழி தெரியுமா? அன்னாடும் சோறு போடுற அந்த ராப்பிச்சக்காரன் சொன்னானாம்மா, அன்னாடும் சோறு போகிற அந்த மகர என்ன கண்டாரோலி சோறு போட மாட்டேங்கிற, ஒரு நாளைக்கு போடுற மகராசி சோறு போடுன்னு சொன்னானா. அந்த மாதிரி நான் உனக்கு மோசம்.
அது சொல்ல தெரியல, அன்னாடும் போடுற நேரம் போடல.
ம் ஆ
ஓ என்ன சதுக்க மருந்து
உனக்கு வரல இல்லை, அப்புறம் கஷ்டப்படுற.
மகராசி நீ சொத்த போட்டான்னு சொன்னானாமா.
அதுதான் அந்த மாதிரி நான் டெய்லி உனக்கு சோறு போடுறேன், நான் உனக்கு வந்து மோசம். எனக்காச்சும் ஒரு நாளைக்கு உனக்கு மருமகன் ஆக்கி தரேன், அவங்க நல்லவன். ஆ
சொல்லுச்சுல, என்ன உடம்பு நல்லா இருந்தா நான் சம்பாரிச்சிருப்பேன், கண்டிப்பாக சம்பாரிச்சிருப்பேன்.
ஐயோ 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 மூஞ்ச பாரு,
ம் மூஞ்சி போய் பாரு முதல்ல.
உன் மூஞ்சி பாரு பாரு,
அந்த போட்டோவை எடுத்து பாரு, ரெண்டு பேர்த்து போட்டோவில் யார் போட்டோ நல்லா இருக்குது பாரு.
உன் வாயை பாரு, உன்ற வாயை பாரு, உன்ற வாயை பாரு,
என் போட்டோ உன் போட்டோ வச்சு பாரு.
இந்த வாயை வச்சுக்கிட்டு மூஞ்ச பாரு.
உனக்கு தான் பாரு, எனக்கு தான் ஒரு ரெண்டரை ஓட்டா ஒன்றரை ஓட்டா இருக்கு போய் பாரு.
கடை மூஞ்ச மொபர் கட்டையும். உன் பெருமை பேசி அஞ்சாறு எருமை மேய். ஆமா, நீ போய் பெருமை பேசி பெருமை பேசி தான் உன்னை அஞ்சாறு கா அஞ்சாறு எருமை மேயுது உங்க ஆட்டில். முகர் கட்டைய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படிலாம் பேசுது. இது அழகாமா. நான் அசிங்கமாக இருக்கேன்னா இது அழகாக இருக்குதான் வயசில். பாருங்க, இது நான் இது நான் எங்கள் அப்பா மாதிரி பிறந்துட்டேன். நான் என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லுங்கள். இது நல்லா இல்லையா? எங்கள் அம்மா தான் அழகாக இருக்காங்களா? எங்கள் அம்மா கலராக இருக்கிறாங்களா? இல்லைன்னா சொல்லுங்க. பாருங்க, இதுக்கு என் போட்டாவே உன் போட்டாவே எடுத்து வச்சு பாருன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ கொழுப்பு இருக்குது எங்கள் அம்மாவுக்கு, சரியான கொழுப்பு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.